இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினமும் கூட ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை பார்க்கலாம். மத்தேயுல 5வது அதிகாரம் 3வது வசனத்துல, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆவியில எளிமை உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், பார்த்தீங்கன்னா உலகத்திற்குரிய காரியங்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய காரியங்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து நடப்பார்கள். ரெண்டாவது என்ன என்று நம்ம பார்க்கும்போது, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து பாவி என்று தன்னை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய கிருபைக்காக, ஆண்டவருடைய பார்த்தீங்கன்னா இரக்கத்திற்காக அவர்கள் காத்திருக்கிறவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது, இந்த சிறு பிள்ளை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்ப நாம ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை போல நம்ம மாறணும் என்று அந்த வசனம் கூறுகிறது. நான்காவதாக பார்த்தோம்னா, ஒருவன் என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னால் தன்னை தானே வெறுத்து விட்டு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வசனம் கூறுகிறது. அப்போ நம்ம தன்னைத்தானே வெறுத்து ஆவியில் நம்ம என்ன பண்ணோம், சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும். பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தில் ஆயக்காரன், வரி வசூலிப்பவன், பரிசேயன் பார்த்தீங்கன்னா அவனிலும் நீதி உள்ளவன். பார்த்தீங்கன்னா தசம பாகம் தராரு, ஆலயத்துக்கு போறாரு, உபவாசம் இருக்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு, எல்லாமே நல்லது தான் செய்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆயக்காரன் வரி வசூலிப்பவன் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனா வீட்டுக்கு திரும்பி போனான் என்று. ஏன்னா அவர் வரி வசூலிப்பவராக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா எளிமை ஆவியில அவருக்கு வந்து எளிமை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே காணும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, தன் கண்களை கூட வானத்துக்கு ஏறெடுத்து பார்க்க முடியாம தன் மார்பிலே அடித்துக்கொண்டு பாவியாகிய என்மேல் கிருபையாய் இரும் ஆண்டவரே அப்படின்னு அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த தாழ்த்துதல் அந்த ஆவியிலே ஆண்டவர் சொல்றாரு, அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆவியிலே ஒரு எளிமை பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட குமாரன் தன்னுடைய தகப்பன் கிட்ட இருந்து எல்லாத்தையும் எல்லா சொத்துக்களையும் தனக்கு சேர வேண்டியது எல்லாத்தையும் பங்கு பிரித்து கொண்டு அவர் போகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் திரும்பி வரும்போது அவர் ஒண்ணுமே இல்லாத ஆவியிலே எளிமை உள்ளவராக வந்து உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்கும்போது தன் தகப்பன் மன்னிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆவில ஒரு எளிமை உள்ளவனாக அவன் காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைய நாட்களில் கூட நம்ம ஆவில் நம்மக்கிட்ட எவ்வளோ எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ வசதிகள் இருந்தாலும் நம்ம ஆவில எளிமை உள்ளவர்களாக இருக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம இப்போ ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களிடத்துல அப்பா எது இருந்தாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, நாங்கள் ஆவில எளிமை உள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் இருக்கும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. நீர் வாழ்ந்த நாட்களிலே ஏசப்பா நீர் எப்படி இருந்தீரோ தகப்பனே அப்பா, அந்த தாழ்மை எங்களுக்குள்ளே இருக்கணும். ஆவில எளிமை எங்களுக்கு இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு எல்லா சகோதர சகோதரிகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.